உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட அந்த நல்ல தேசத்தை இந்த பொல்லாத சந்நிதியாராகிய மனிதரில் ஒருவரும் காண்பதில்லை என்றும், எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதை காண்பான், அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியால் நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்றும் ஆணையிட்டார். நீங்க பார்க்கலாம், இந்த இடத்துல அந்த நல்ல தேசத்தை யாருக்கு மட்டும் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, காலேபு மாத்திரம் அதை காண்பான், அவனும் அவன் குடும்பத்தாரும் அதை சுதந்திரிப்பார்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப எகிப்துல நானூத்தி முப்பது வருஷம் காலேபும் காலேப் குடும்பம் மாத்திரம்தான் அடிமையா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா யாத்திராகமம் பதிமூணாம் அதிகாரத்துல படிக்கும் பொழுது பிள்ளைகளை தவிர புருஷர்கள் ஆறு லட்சம் பேரா இருந்தார்கள். அப்போ குறைஞ்சது ஒரு ஆறு லட்சம் பேர் நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனத்துல இருந்து வெளியே வராங்க. அப்ப அவங்கள பார்த்து சொல்றாரு, நான் உங்களுக்கு நல்ல தேசமாகிய கானான் தேசத்தை தருவேன்னு சொல்லி அந்த தேசத்துக்கு கொண்டு போகணும்னு நடத்தப்பட்டு கொண்டு வராரு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வனாந்தரத்துல அற்புதம் நடக்குது, வனாந்தரத்துல காடையை வர பண்றாரு, வனாந்தரத்துல மாராவி நீரை மதுரமாக்குறாரு, செங்கடலை ரெண்டா பிளக்க செய்யறாரு, யோர்தானை தகர்த்து போடுகிறார், எரிகோவை தகர்த்து போடுகிறார், எரிகோவை உடைக்கிறாங்க. இதெல்லாம் கடந்துதான் இந்த ஜனங்க வனாந்தரத்துல வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவும் செஞ்ச ஆண்டவர் ஏன் இவங்களை கானானுக்குள்ள கொண்டு போகலன்னா, அவர் காடையை வர பண்ணினது இவர்கள் கர்த்தரோட கூட இருக்கிறார்கள் என்பதற்காக அல்ல, இவர்களோட கர்த்தர் இருக்கிறார் இருந்தார் என்பதற்காக தான் காடையை வர பண்ணினார். இவர்களோட கூட கர்த்தர் இருந்தபடியினால கர்த்தர் இருந்தபடியினால தான் அவர் மாராவின் நீரை மதுரமாக்கினார். ஆனால் இவர்கள் ஏன் கானான் தேசத்துக்குள்ள போகல தெரியுங்களா? இவர்கள் கர்த்தரோட இல்லைங்க. இன்னைக்கு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள் நமக்கு நடந்திருக்கும், அவருடைய கிருபையினால நடந்திருக்கும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் கர்த்தரோட கூட இருக்கிறோம் என்பதற்காக அல்ல, அவர் நம்மோட கூட இருக்கிறார் என்பதனால மட்டும்தான் இன்னைக்கும் நம்ம ஜீவனோடு கூட இருக்கிறோம். ஆனால் நாம் சில ஆசீர்வாதங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்மளுடைய வாழ்க்கையில நன்மைகளை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் நிச்சயமாகவே இந்த காலேபை போல நாமும் கர்த்தரோடு கூட இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது.
இத்தனை லட்சம் ஜனங்களில காலேபு மாத்திரம் அதை காண்பான் என்று சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? காலேப் கர்த்தரோட கூட இருந்தபடியினாலும் கர்த்தர் காலேபோட இருந்தபடியினாலும் அந்த சுற்றி பார்க்க வந்த அந்த வேவு பார்த்துட்டு வந்த அந்த அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் துர்ச்செய்தியை பரப்புறாங்க. ஆனா மூணு பேர் மட்டும்தான் இது நல்ல தேசம் என்று சொல்லி நற்செய்தியை அறிவித்தவர்களாய் இருந்தார்கள். அதனால இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில என்ன அவசியமா இருக்கு தெரியுமா? நம்ம நம்மளை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. எந்தெந்த இடத்துல கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறார், நாம் எந்தெந்த இடங்களில் கர்த்தரோட கூட இருக்கிறோம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களா? பிரச்சனையை பார்க்குறீங்களா? போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கொஞ்ச நேரம் ஆராய்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களோட கூட எந்தெந்த இடத்தில் இருக்கிறார், நீங்கள் கர்த்தரோட கூட எந்தெந்த இடத்தில் இருக்கிறீங்க. கர்த்தர் இல்லாத இடத்துல நிச்சயம் சந்தோஷம் இருக்காதுங்க. கர்த்தர் இல்லாத இடத்துல சமாதானம் இருக்காதுங்க. கர்த்தர் இல்லாத இடத்துல ஆசீர்வாதம் இருக்கவே இருக்காது. கர்த்தரோடே கூட நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அதனால இன்னைக்கு உங்களை நீங்க விட்டு கொடுங்க. இன்னைக்கு ஆராய்ந்து பாருங்க, எந்தெந்த இடத்துல கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார், எந்தெந்த இடங்களில் நீங்கள் கர்த்தரோடே கூட இருக்கிறீர்கள் என்று சொல்லி. நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறதும் நமக்கு அவசியம், நாமும் கர்த்தரோடே கூட இருக்கிறது அவசியமா இருக்கிறது. இதை நாம் செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அவரை தேடுங்கள், அவரோட கூட நீங்க இருங்க, அவர் உங்களோட கூட இருப்பார். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். God bless you.